நீச்சல் குளத்தை சூடேத்தும் நடிகை மாளவிகா மோகனின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. பாலிவுட் ஹீரோயின்களுக்கு நிகரான கவர்ச்சியை அள்ளி வீசி வருபவர்தான் மலையாள பைங்கிளி malavika mohanan. தமிழில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பேட்ட படத்தில் நடித்திருந்தார். அந்த படத்தில் ஒரு சில காட்சிகளே வந்தாலும் தமிழ் ரசிகர்கள் மனதில் கதாபாத்திரம் நின்று பேசியது என்று தான் சொல்ல வேண்டும். இதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவின் மாஸ் ஹீரோவான விஜய்க்கு மாஸ்டர் படத்தில் ஜோடியாக நடித்தார். தற்போது கார்த்திக் இயக்கும் மாறன் படத்திலும் தனுஷுக்கு ஜோடியாக நடித்தார். அடுத்த படம் விரைவில் ஓடிடியில் வெளிவரவும் இருக்கின்றது. தற்போது ப. ரஞ்சித் இயக்கிய தங்கலான் படத்திலும் இவர்தான் ஹீரோயினாக நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஹிந்தியிலும் ஒரு படம் வைத்திருக்கிறார். இந்நிலையில் மாலத்தீவிலிருந்து படு கிளாமரான புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்களின் சூட்டை ஒரு பக்கம் கிளப்பி வருகிறார். தற்போது நீச்சல் குளத்தில் இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை தூங்க விடாமல் கொன்று வருகிறார் நம்முடைய நடிகை மாளவிகா மோகன் அவர்கள். இவருடைய கவர்ச்சியை பார்க்கும்போது ரசிகர்கள் கிறங்கி போய் தான் கிடக்கின்றனர் இவருடைய அழகில். இவரை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.